இன்றைக்கி நாம் டயபெட்டிஸ் இருக்கிறவங்க எப்படிப்பட்ட உணவுகளை சாப்பிடணும் அப்படின்னு பார்க்கலாம். சர்க்கரை நோய் எல்லா வயதினரையும் பாதிக்கிற நோயாக இருக்குது. அவங்க கலோரி குறைவான உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது தான் நல்லது. டயபெட்டிஸ் இருக்கிறவங்க லோ கிளைசெமிக் இண்டெக்ஸ் உணவுகள்னு இருக்குது, அந்த உணவுகளை தான் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அந்த வகையில் பார்க்குறப்போ அவல் ஒரு லோ கிளைசெமிக் இண்டெக்ஸ் உணவாகும். இது இந்த அவலை டயபெட்டிஸ் இருக்கிறவங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். ரெகுலராக யூஸ் பண்ணுற அந்த சாதம் இல்லைன்னா கோதுமை இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக ஒரு நாள் அவல், இன்னொரு நாள் வந்து சிறுதானியம் சார்ந்த உணவுகள் இதெல்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் இந்த நார்ச்சத்து உணவுகள், இது அந்த நார்ச்சத்து உணவுகள் சாப்பிடும்போது அவங்களோட அந்த இரத்த சர்க்கரை வந்து சீக்கிரமாக குறைக்க உதவும். அப்புறம் வாக்கிங் போகிறதும் ரொம்ப நல்லது. அதுவும் அவங்களோட சுகரை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்புறம் கிழங்கு வகைகள்னு பார்த்தா கிழங்கு வகைகள் அவங்க அவ்வளோவா எடுத்துக்கக்கூடாது. ஆனால் முள்ளங்கி, அப்புறம் பனங்கிழங்கு, இந்த முள்ளங்கியும் பனங்கிழங்கும் அவங்க எடுத்துக்கலாம். அதனால் அவங்களுக்கு எந்த கெடுதலும் வராது. அப்புறம் பழங்கள்னு பார்க்குறப்போ பப்பாளி, அப்புறம் கொய்யாப்பழம். ஆனால் கொய்யா பழமாக எடுக்கக்கூடாது, கொய்யா காயாக எடுக்கிறது தான் ரொம்ப நல்லது. இப்படி எடுத்துக்கிட்டால் அவங்க சுகரை கண்ட்ரோலில் வச்சுக்கலாம், ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். Thank you. இன்றைக்கி நாம் சிவப்பு அவல் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு சிவப்பு அவல் எடுத்துக்கணும். அதை தண்ணீரில் நல்லா அலசி ஊற வச்சுக்கணும் தனியாக. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான பொருள் என்னென்னா கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், கடுகு, தேங்காய் துருவல், வெங்காயம் நறுக்குனது, பச்சை மிளகாய், அப்புறம் ஊற வச்ச அவல். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு தாளித்து வரமிளகாய் போட்டு கருவேப்பிலை போட்டு நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கணும். பிறகு ஊற வச்ச அவல் எடுத்து போட்டு நல்லா கிளறி விடணும். தேங்காய் போட்டு நல்லா புரட்டி விட்டுட்டு அதை அப்படியே கொழுக்கட்டையெல்லாம் பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்தால் அவல் கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆகிடும். Thank you.